மகர ராசி march மாத பலன்கள் இரண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் வருடம். சனியை ராசிநாதனாக கொண்ட மகர ராசி அன்பர்களே, இந்த march மாதத்தில் நவ கிரகங்கள் தரும் கோச்சார பலன்களை இன்று பார்ப்போம். அதற்கு முன்னால் இதுவரை இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் வர பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிடுங்க. முதல்ல நாம் march மாதத்தில் கிரகங்கள்லாம் எங்கே இருக்கிறாங்கன்னு பார்ப்போம். march மாத தொடக்கத்தில் செவ்வாய் உச்ச நிலையில் சுக்கிரனுடன் சேர்ந்து இருக்கிறார். கும்பத்தில் சனி ஆட்சி பெற்று உடன் சூரியன் மற்றும் புதன் இருக்கின்றார்கள். மாதத்தின் பிற்பகுதியில் சூரியன் புதன் மீன ராசிக்கு செல்கிறார்கள். அங்கே ராகு முதலிலேயே இருக்கிறார். மேலும் புதன் இந்த மாதம் இருமுறை ராசி மாறுகிறார். march மாதத்தில் மகர ராசி மகர ராசியில் பிறந்தவர்களுக்கு பல விஷயங்களில் மாற்றங்கள் ஏற்பட போகின்றன. வேலையில் இருக்கும் மகர ராசிக்காரர்கள் மாத ஆரம்பத்தில் சாதகமான பலன்கள் கிடைக்கப் பெறுவார்கள். அவர்களின் நிதி நிலைமை அதிகரிக்கப் போகிறது. இல்லத்தில் மகிழ்ச்சி இருக்கும். காதலில் ஈடுபட்டுள்ளவர்களுக்கு காதலில் வெற்றி பெறுவதற்கான வாய்ப்புகள் உண்டு. கணவன் மனைவி உறவில் சாதகமான நிலை உள்ளது. வேலை பார்க்கும் மகர ராசிக்காரர்களுக்கு இடமாறுதல் ஏற்படலாம். அதுவும் அவர்கள் விரும்பிய இடத்திற்கு இடமாறுதல் ஏற்படும். மாதத்தின் மத்திய பகுதிகள் எந்த முடிவையும் நீங்கள் எடுக்கும் பொழுது நன்கு ஆலோசித்து நிதானமாக எடுக்க வேண்டும். march மாதம் பன்னிரெண்டாம் தேதிக்கு மேல் ரியல் எஸ்டேட் தொழில் செய்பவர்களுக்கு சாதகமான சூழ்நிலை உள்ளது. வியாபாரிகள் இந்த காலத்தில் அபரிமிதமான லாபத்தை அடைவார்கள். குடும்பத்தில் திருமணம் போன்ற சுப நிகழ்ச்சிகள் நடைபெறும். ராசிக்கு மூன்றாம் வீட்டுக்கு புதன் செல்வதால் நரம்பு மற்றும் தோல் சம்பந்தமான நோய்கள் ஏற்படலாம். ராசிக்கு மூன்றில் ராகு இருப்பது உங்களுக்கு மிக மிக சாதகமான அமைப்பு. நீங்கள் செய்யும் ஒவ்வொரு பயணமும் உங்களுக்கு வெற்றியை தரும். உங்களுடைய துணிச்சல் அதிகரிக்கும் காலமாக இந்த காலம் உள்ளது. உங்களுடைய இளைய சகோதர உறவில் சாதகமற்ற நிலை இப்பொழுது இருக்கும். மாதத்தின் பிற்பகுதியில் அலைச்சல் அதிகமாகவே இருக்கும். ஆன்மீகம் சம்பந்தமான நடவடிக்கைகளில் நீங்கள் ஈடுபடுவீர்கள். புனித யாத்திரை செல்வதற்கான வாய்ப்புகள் உங்களுக்கு உருவாகும். மாணவர்கள் தங்கள் படிப்பில் சவால்களை சந்தித்து அதை சமாளித்து தேர்வில் சாதனைகளை பெறுவார்கள். உங்கள் தாய் மற்றும் தந்தையின் ஆரோக்கியம் நன்றாகவே இருக்கும். ராசிக்கு இரண்டாம் வீடான வாக்குஸ்தானத்தில் சூரியன் சனி இருப்பது நல்லதல்ல. தேவையில்லாத விஷயங்களில் வாக்குவாதத்தில் ஈடுபட வேண்டாம். உங்கள் வாழ்க்கை துணை உங்கள் வெற்றிக்கு ஆலோசனை வழங்குவார். உங்களுக்கு மன இறுக்கமும் இருக்கும். இந்த மன இறுக்கத்தை தவிர்க்க நீங்கள் யோகாசனம் செய்யுங்கள். ஏழைகளுக்கு அன்னதானம் செய்யுங்கள். வாழ்வில் வெற்றியை பெறுங்கள்.